Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன், அசந்தேன்.
சிவகாசியில் இருந்து ஆண்டுதோறும் சுமார் ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலான பட்டாசுகள் லாரி டிரான்ஸ்போர்ட் நிறுவனங்கள் மூலம் நாடு முழுவதும் அனுப்பப்பட்டு விற்பனையாகிறது. இதில் லட்சக்கணக்கான ரூபாய்க்கு வரி ஏய்ப்பு தொடர்ந்து நடப்பதாக வருமான வரி அதிகாரிகளுக்கு புகார்கள் வந்த வண்ணம் இருந்தது. அதன் அடிப்படையில் பிரபல பட்டாசு தொழிற்சாலைகள் தொடர்புடைய இடங்களில் கடந்த பதினொன்றாம் தேதி வருமான வரித்துறையினர் திடீர் சோதனையில் இறங்கினர். பட்டாசு தொழிற்சாலை தலைமை அலுவலகங்கள், பட்டாசு தொழிலதிபர்களின் வீடுகள், லாரி டிரான்ஸ்போர்ட் நிறுவனங்கள் என பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த சோதனை நடந்தது. இருபதுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் வந்த நூற்றுக்கணக்கான வருமான வரி உயர் அதிகாரிகளும் அலுவலர்களும் சிவகாசியில் முகாமிட்டனர். இரவு பகல் பார்க்காமல் விடிய விடிய அலுவலகங்களின் பல்வேறு பகுதிகள், வீடுகளின் தோட்டங்கள், வாகனங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் அதிரடி சோதனை நடத்தினர். மூன்று நாட்களாக நடந்த வருமான வரி அதிகாரிகளின் சோதனை இன்று அதிகாலையில் முடிந்தது. இந்த சோதனையில் வரி ஏய்ப்பு சம்பந்தமான ஆவணங்களுடன் கட்டுக்கட்டாக பல்வேறு முக்கிய ஆவணங்கள் சிக்கியுள்ளதாகவும், லாரி டிரான்ஸ்போர்ட் நிறுவனங்களில் ஏராளமான போலி பில்களுடன் கணக்கில் வராத பணமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது.